இதை நம்ம சிறிய விஷயமா என்னைக்கும் எண்ணாம எப்போவுமே எல்லாத்துலேயுமே வலதிலிருந்து தொடங்குறது Sunnah. அதனால எப்போவுமே நம்ம காலணி அணியும் போதும் வலது காலில் முதல்ல அணியணும், கலற்றும் போது இடது காலிலிருந்து கழட்டணும். இஸ்லாத்திலேயே சிறந்தது எது அப்படின்னு கேட்டதுக்கு ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுறாங்களோ அவரின் செயலே சிறந்தது அப்படின்னு. அப்போ நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் சரி, நம்ம கையால் பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களிலிருந்தும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். இதிலிருந்து விலகி இருக்கிறதே நமக்கு சிறந்தது. அடுத்து நம்மளுடைய ஒரு செருப்பு வார அறிந்து விட்டா அதை சீராக்காத வரை ஒரே ஒரு செருப்பில் நடக்க வேண்டாம். நம்மளுடைய செருப்பு வார அருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம சரி செஞ்சு திருப்பியும் இரண்டு செருப்பையும் ஒன்றாக அணியாத வரைக்கும்